அன்பு நேயர்களே, வருகின்ற வெள்ளிக்கிழமை மிகச்சிறந்த நாள். நம்முடைய வாழ்க்கையிலேயே இப்படிப்பட்ட ஒரு நாள் வருடத்திற்கு ஒரு முறைதான் கிடைக்கும். என்ன நாள் தெரியுமா? அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலெல்லாம் பரமபத வாசல் திறந்திருக்கும். வடக்கு வாசல் அப்படி என்று சொல்லப்படுகின்ற பரமபத வாசல் திறந்திருக்கும். அன்னைக்கு பகவானை அந்த பரமபத வாசல் வடக்கு வாசல் வழியாகத்தான் தரிசிக்க வேண்டும். அத்தனை சிறப்பு மிக்க ஒரு நாள் வருகின்ற வெள்ளிக்கிழமை. இப்போ நான் எந்த நாளை சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். வைகுண்ட ஏகாதசி. ஏகாதசி தலை சிறந்த விரத நாள் அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்தே இருக்க முடியாது. அது எல்லாரும் பின்பற்றக்கூடிய அற்புதமான ஒரு நாள் ஏகாதசி நாள். இந்த மார்கழி மாதத்திலே வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசிக்கு வைகுண்ட ஏகாதசி, மோட்ச ஏகாதசி, முக்கோடி ஏகாதசி அப்படின்னுட்டு பேர். எல்லா ஏகாதசியும் ஒன்றாக சேர்ந்து ஒரு இடத்திலே கூடும், தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றி கொடுக்கும் என்று சொன்னால் அதுதான் வைகுண்ட ஏகாதசி, பரமபத ஏகாதசி. பரமபத வாசல் திறக்கும், அத்தியன உற்சவத்தோட வரும். மாதங்களிலே நான் மார்கழி மாதம் என்று கண்ணன் சொன்னா இல்லையா, அந்த மார்கழி மாதத்திலே சுக்லபட்சம் என்று சொல்லக்கூடிய வளர்பிறையிலே வருகின்ற ஒரு ஏகாதசி. இந்த ஏகாதசியில தான் பல கோயில்களில் பார்த்தீங்கன்னா ராப்பத்து திருநாள் தொடங்கும். வைகுண்டத்தில எல்லாம் அப்படியே பரமபதமாட்டமே இருக்கும். எப்படியாவது அந்த வைகுந்தம் வாசல் வழியாக பெருமாளை சேவிக்க வேண்டும் என்று ரொம்ப பேர் தவமா தவம் இருப்பாங்க. அது எல்லா பெருமாள் கோயிலையும், திருவல்லிக்கேணி, மற்ற மற்ற பெருமாள் கோயில், சில கோயில்களில் பார்த்தீங்கன்னா பரமபத வாசல் இருக்காது, சின்ன கோயிலாக இருக்கும். அப்போ அங்கே பரமபத வாசல் இல்லையே, எப்படி அந்த பெருமாளை தரிசிக்கிறது அப்படின்னு சொன்னால், நீங்கள் பெருமாளை தரிசிக்கக்கூடிய அந்த கோயில் கருவறை இருக்குது இல்லையா, அந்த கருவறையே உங்களுக்கு அந்த பரமபத வாசல் தான். அன்னைக்கு அன்னைக்கு கருவறையே பரமபத வாசலாக நினைத்து கொண்டு பெருமாளை சேவிக்க வேண்டும். மிக அற்புதமான ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதம் இருந்துவிட்டால் மீதி ஏகாதசி விரதம் இல்லாமல் இருப்பதற்கான குறை, அப்புறம் அந்த ஏகாதசியில் ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் செய்திருந்தால் அந்த தவறுக்கான பிராயச்சித்தம் எல்லாம் இந்த மோட்ச ஏகாதசியால் நிறைவேறிவிடும் என்பதுதான் இந்த ஏகாதசியினுடைய சிறப்பு. எல்லாரும் இருக்கலாம், சின்ன குழந்தைகள் தவிர, அதே மாதிரி நோயால் அவதிப்படுகின்ற முதியவர்கள் தவிர எல்லாரும் இருக்கலாம். இது தசமி அன்னைக்கு மதியம் ஆரம்பிக்கணும். தசமி மதியத்தில் ஆரம்பித்து தசமி சாயங்காலம் எதுவும் சாப்பிடாம இருந்து ஏகாதசி முழுக்க நிர்ஜலமாக இருந்து துவாதசி பாரணை பண்ணணும். துவாதசி பாரணையோட முடிக்கும். தசமியில் ஆரம்பித்து துவாதசியோட முடிகிறது தான் இந்த ஏகாதசி விரதம் என்பது.
பக்கத்தில் பெருமாள் கோயில் இருந்தால் கட்டாயம் அன்னைக்கு போய் பார்க்கணும். இந்த ஏகாதசிக்கு ஒரு கதை ஒன்று இருக்குது. மது கைடபர்னுட்டு ரெண்டு அரக்கர்கள் இருந்தாங்க. அவங்க பிரம்மாவிடத்திலிருந்து வேதத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு ஒளிச்சு வச்சுட்டாங்க. உடனே பிரம்மா பெருமாளை வேண்ட பெருமாள் ஹயக்ரீவ அவதாரம் எடுத்து குதிரைமுக கடவுள் பரிமுக கடவுளாக அவதாரம் எடுத்து திருவிகந்தபுரத்தில் இருக்கிறார் இல்லையா, அந்த அவதாரம் எடுத்து கல்வி கடவுள்னு சொல்லுவாங்க. அந்த ஹயக்ரீவர் சரஸ்வதிக்கே குருன்னு சொல்லுவாங்க. அவர் போய் வேதங்களை எல்லாம் மீட்டு வந்தார். அப்பொழுது அசுரர்களாக இருந்தாலும் சிலருக்கு அந்த மனித உடல் களையும் தருவாயில், அதாவது இறக்கும் தருவாயில், ஏன்னா இறப்பு என்பது ஆன்மாவுக்கு கிடையாது, உடலுக்குத்தான். அதனால் அந்த இறப்பு என்பது உடல் அழிவதைத்தான் நம்முடைய சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், எங்களுக்கு நீ மோட்சம் தர வேண்டும். உடனே பெருமாள் அதை ஏத்துக்கிறார். வருகின்ற மார்கழி வளர்பிறை ஏகாதசியிலே உங்களை நான் வடக்கு வாசல் வழியாக மோட்சத்திற்கு நானே அழைத்து செல்வேன் அப்படிங்கிறார். அப்போது அவர்களுக்காக திறக்கப்பட்ட வாசல், அவர்கள் ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. இந்த நாளிலே நாங்கள் எந்த நாளிலே மோட்சமடைந்தோமோ அந்த நாளிலே யாரெல்லாம் விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் நீ மோட்சம் தர வேண்டும். வாழும் வரை அவர்களுக்கு வகை வகையான ஐஸ்வர்யாதிகளை எல்லாம் தந்து அவர்கள் உலக வாழ்க்கை நீத்த பிறகு நீ இதே வடக்கு வாசல் வழியாக உன்னுடைய திருவடிக்கு அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பிரார்த்தனையின் பலன்தான் இந்த வைகுண்ட ஏகாதசி. அதனால தான் பெருமாளே அந்த பரமபத வாசல் வழியாக அன்னைக்கு போறார். பல இடங்களில் கருட சேவை நடக்கும். பல பெருமாள் கோயிலில் கருட வாகனத்தின் மீது பெருமாள் எழுந்தருளுவார். காரணம், பறவையேறு பரம்புருடா நீ என்னை கை கொண்ட பின் பிறவி என்னும் கடலும் வற்றும் அப்படின்னுட்டு பெரியாழ்வார் சொன்னதால் அதை சேவிக்கணும். ஒரு துளசியாவது எடுத்துக்கிட்டு போயிட்டு பெருமாள் கோயிலுக்கு சேவிக்கணும். அன்னைக்கு அன்னதானம் எல்லாம் பண்ணக்கூடாது, அன்னமே நம்ம சாப்பிடக்கூடாது, அப்புறம் எப்படி தானம் பண்ணலாம்? மறுநாள் துவாதசி பாரணை பண்ணணும். துவாதசி பாரணை பண்ணும் பொழுது ரொம்ப முக்கியமாக என்ன தெரியுமா பண்ணணும்? துவாதசி பாரணையில் எதை சேர்த்துக்கலாம் எதை சேர்த்துக்க கூடாதுன்னுட்டு இருக்கு. அகத்திக்கீரை, சுண்டைக்காய், நெல்லிக்காய் இது மூன்றையும் உணவிலே சேர்த்து கொள்ள வேண்டும். வாழைக்காய் சம்பந்தப்பட்ட எதுவுமே உணவில் சேர்த்துக்க கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழை இலை, வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பழம் எதுவுமே இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கத்தரிக்காய் போன்ற காய்கள், பாகற்காய் இருக்கக்கூடாது. இந்த பாகற்காய்ங்கிறது அமாவாசை அன்னைக்கு இருக்கணும், ஏகாதசியில் இருக்கக்கூடாது. இந்த வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். இப்படி இருந்து யாராவது ஒரு பிரம்மச்சாரி, ஒரு அதிதி, இவர்களுக்கு நாம் அன்றைக்கு ததியாராதனம் செய்துவிட்டு இந்த துவாதசி பாரணையை முடித்து கொண்டால் பெருமாளினுடைய கருணை கிடைக்கும். அன்னைக்கு இரவெல்லாம் கண் விழித்து விஷ்ணு சகஸ்ரநாமமோ ஸ்ரீமத் பாகவதமோ இல்லை மகாபாரத இதிகாச புராணங்களோ இல்லை ஆழ்வார்களின் அருளிச் செயலோ நம்ம பாராயணம் பண்ணுவது சாலச் சிறந்தது. பரமபத விளையாட்டு கூட விளையாடலாம். இந்த பரமபதத்தில் தான் மனிதர்கள் இருப்பதிலேயே உயர்ந்தவர்கள். அவர்கள் அறம் தவறினால் ஒரு புழுவாக பிறக்க வேண்டியிருக்கும் என்பதை சொல்லாமல் சொல்லுகின்ற பரமபத விளையாட்டை விளையாடி இறைவனுடைய கருணையால் இந்த மனி மனித பிறவியை கடக்கலாம் அப்படி என்று இறைவனை நினைத்து கொண்டு தாயம் போட்டு கடப்பது அப்படிங்கிற விளையாட்டு இருக்கு. அந்த விளையாட்டை விளையாடலாம். அப்படிப்பட்ட உத்தமமான ஏகாதசியை தவறவிட வேண்டாம். அதுவும் மகாலட்சுமிக்குரிய அந்த வெள்ளிக்கிழமை என்று வருகிறது. அன்றைக்கு பெருமாள் கோயிலுக்கு செல்லுங்கள், விரதமிருங்கள், எம்பெருமானுடைய அருளை பெறுங்கள். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதில் அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.